குப்பனா சோறு ஆயிடுது.
சாப்பிடலாம்ப்பா.
3 வட்டல கழுவே. ஆ அதுக்குள்ள கழுவிட்டேன்.
ஓ
சரி, அப்படி மண்ணுக்குள்ள வைக்காத, பாய் மேலேயே வை.
ம் ம்
சோத்த இறக்கி இந்த இதுவை கழுவு தண்ணி
சோத்த இருக்கே அந்த கருத்துணி மேலேயே வை. சோத்த இறக்கி அந்த கருத்துணி மேலேயே வை.
கட்டுன் மலை.
சோத்த இறக்கி கருத்துணி மேலேயே வையண்ணா.
சரி சரி.
இறக்க வைக்கல, சுட்டு போட போகுது.
ம் அது
அப்படி சாத்தடு.
சாக்கில் வச்சிருக்கிற
பொறுக்காதா?
ஆ
சாக்கில் வெந்துருண்டா.
இல்லை, அது துணி,
அதில் வேகாது வேகாது. எதுக்கு வேகுது?
அது துணி துணி
என்னங்க போகிற?
வட்டல மாட்டு வட்டல.
கழுவு கழுவு, சுத்தமாக கழுவு. நம்ம விளக்குற விளக்குல பொம்பளைக்கு தோற்று போயிடும்.
ம்
அந்த மாதிரி விளக்கு. இது வார் நீ வட்டல கழுவு லட்சணம் பூரா கறியாக கிடக்குது.
ஐயா
சே,
பாட்டனுக்கு ஒரு வட்டல், எனக்கு ஒரு வட்டல், உனக்கு ஒரு வட்டல். கை கரண்டி எடு.
இந்தா உனக்கு வச்சு,
எப்படி நாம் ஆக்கணும் சோத்தை பார்த்தியா?
அது எப்படியும் ஒன்றும் வகுத்துக்கு போக மாட்டேங்குது ராஜு.
முதல்ல பாட்டனுக்கு வைப்போம்.
இந்தா உனக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு.
பாட்டனுக்கு எல்லாம் போகிறது.
சோறால் ஜம்முன்னு வெந்து வச்சப்போ மல்லி பூவாட்டு இருக்குதப்பா.
ஆமாம், நேற்று ஊற போட்டு அடிச்சேன்ல.
சரி, பாட்டனுக்கு சோறு எப்படி வைக்கிறதுன்னு நீ வேறு எனக்கு தெரியாது. இன்னைக்கு வந்து என்ற கையால் பாட்டனுக்கு அன்னம் வழங்கப்படுகிறது.
அதெல்லாம் உனக்கு வாங்க.
சோறு தின்ட்டு வாங்கிக்கப்பா.
ஆ ஆ ஆ
ஆமாம், இந்த குப்பா உனக்கு
ஆ வர ஆத்திக்கு.
போடைய சோத்தை அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் அஞ்சப்படாது நாம். அப்படி வையே. அது ஆம்பளையா பிறந்தா எல்லா வேலையும் கற்றுக்கணும் ஐயா.
ம்
ஆமாம், பொம்பளையை நம்பிட்டு இருந்தோன்னு வையே பொழப்பு திறந்து போயிடும்.
ஆ இப்போ என்ன பொம்பளைங்க பண்ணுறாங்க.
ஆ ஆ பொழப்பு திறந்து போயிடும்.
பண்ண
இந்தா வேணுங்கிற சோத்தை நீ போட்டு தின்னு, உனக்கு யாரும் பண்ணாடி கிடையாது.
ம்
என்ன இன்னைக்கு நீ எத்தனை குழம்பு ஊற்றி தின்னாலும் சரி, கட்டுப்பாடுகள் கிடையாது. எப்படி 3 பேர்த்துக்கு சோறு சரியாக போயிடும்.
ம்
நாய்க்கு ஏறும் ஐயோ, நாய்க்கு விடணும் ஐயா.
இருக்குது நீ.
தின்னு போட்டு போட்டுக்கலாமா?
ம் ம்
பாவம், அதுக்கு வாய் பார்த்துட்டு இருக்கும் ஐயா. எனக்கு கொஞ்சம் போதும். 2 கரண்டி இருந்தாவே வெகு வேலை செய்யும்.
ம் போட்டு போட்டு வேணா போட்டு.
அவர் நம்ம போட்டு திங்கிறது தான். எடு, அது எடு, அந்த கரண்டி எடு, கரண்டி எடு.
இதான் அது
எப்படி நம்ம கருவாட்டு குழம்பு கலந்து ஆலியா
ஆமாம்.
ம் ஆ
கறி போட்டு ஒரு சாத்தை கொஞ்சம் வேலை அப்படி மாதிரி ஊற்றணும்னா இந்தா வாட்டா தின்னு.
கொண்டப்பா.
குழம்பு வேணும்னா கேளு, உப்பத்துலினா வாங்கி போட்டுக்கோ.
ஆ.
ஆமாம், எதை வேணால் பண்ணு. இன்றைக்கி உன்ற ராஜ்யம்தான்.
புவார் பூ பக்கத்துலேயே இருக்கு.
எனக்கு வேணாம் உப்பு. இங்கே எதுன்னு எப்படி நம்ம குழம்புகள் சாறுகள் இந்தா குப்பா உன்ற பங்கு கருவாடு நாள் சேர்த்துன்னு வளர வைய.
ம். ம். ம்.
சாறு வேணும் ஊற்றிக்கோ.
ம்.
அவங்க அவங்க ஊற்றி தின்னுக்க வேண்டியதுதான்.
நீனே ஊற்றிடு, நீனே ஊற்றிடு சார்.
இதில் ஊற்றிட்டு இருக்கிறாங்க. நல்லா பிணைஞ்சு கப்பு கப்பு நாடி சாறு ஊற்றுட்டான்.
நீனே ஊற்றிடு சார். ம்.
மத்தியானத்துக்கும் போகிறவுக்கும் சரியாக போயிடும்.
ம்.
எப்படி நம்ம கருவாட்டு குழம்பு உங்கள் சாறு ஊற்றுட்டான்.
எனக்கு சாறு ஊற்று ஊற்றி சாறு இல்லை.
அப்படியே பெரட்டி சாப்பிடு பாட்டா.
ஆ, அப்படித்தான் பெரட்டுறேன்.
போதும், பெரட்டியே சாப்பிடு. அப்படியே பிணைஞ்சு சாப்பிடு.
ஆமாம்.
இன்னும் போட்டா உனக்கு இந்தா தின்னையா.
ம். ம்.
பிணைஞ்சு சாப்பிடு.
மூடலாமா?
மூடிடு. இரு இரு, கொஞ்சம் கொஞ்சம் இரு. இந்த குழம்பு இந்த சாத்தை கொஞ்சம் ஊற்றிட்டோம்னா சோத்துக்கு நல்லாயிருக்கும்.
ஆ. ஆமாம்.
ரெண்டு உப்பு கொண்டா.
இன்னும் மூடிடும்.
உப்பு உப்பு
சார் ஊற்றி.
எங்கேயோ பாட்டம் உப்பு கேட்குது பாரு.
உப்பு வேணும்.
சப்புன்னு உப்பு விடணும்.
இந்த நாய்க்கு போட்டு வைக்கணும்.
ஆ, அப்புறம் நீ சாப்பிட்டு போட்டுக்கலாம்.
அப்புறம் சாப்பிட்டு போட்டுக்கலாமா?
இந்தா.
ஏய், நிறைய போட்டுறாத.
ஆமாம், போதும்.
இந்த உனக்கு.
எனக்கு என்ன வேண்டாம். நீ ஓரதுனா போ வச்சு தின்னு பார்த்துட்டு உப்பு போடையா.
அவங்க
ஆ ஆ, நீ தின்னு பாரு முதல்ல.
நான் தின்னு பார்த்து உனக்கு எப்படி தெரியும்?
சரி.
கிழிஞ்சு போச்சு. இதில் உப்பு போட்டுக்கோ.
நீ தின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு சரி, உனக்கு சரி, எனக்கு சரி இருக்கும்.
சரி, பிணைஞ்சு பார்த்து சொல்லு.
நீ சாப்பிட்டு சொல்கிறேன்.
நீ சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன்.
நீ முதல்ல சாப்பிடப்ப நான் தின்னு சொல்கிறேன். ம்.
ஏ சூப்பராக இருக்குதா?
அது நல்லா தின்னு. ம். ம்.
அருமை போ. ஏன்ப்பா எப்படி இப்போ நம்ம குழம்பு சாறு சோறு நல்லா இருக்குதா?
ம் நல்லது நல்லது.
நல்லா இருக்குதா இல்லை சும்மா சொல்கிறியா?
இல்லை,
எப்படி இருக்குது?
பொடியெல்லாம் போட்டிருந்தா நல்லா தான் இருக்கும்.
பொரியா? என்ன பொரி?
மிளகு பொடி.
மொளை பொடியெல்லாம் போடக்கூடாது. எப்படி
பொடி சொல்கிறதா, கறி பொடி சொல்லுது.
கறி பொடியெல்லாம் போடக்கூடாது. ஏன் இந்த தக்காளி பழத்துக்கு நல்லா இல்லையா? இருந்தால் தானே போடல, இல்லைன்னு என்ன பண்ணுறது?
ம். ம்.
எப்படி இருக்குது?
ம்.
ஆண்டவனே எம்பெருமாளே மகாமுனியப்பா, இன்னைக்கு 11 மணிக்கு அன்னம் வழங்கிட்டியப்பா. நாளைக்கு உன்னை எந்த குடியோ எந்த வீடோ எத்தனை மணிக்கு சோறோ. ஆனால் ஆண்டவன் இன்னைக்கு இல்லைங்காத நம்மளுக்கு இன்னைக்கு அன்னத்தை வழங்கிட்டான் பார்த்தியா? அவனுக்கு ஒரு நன்றியை சொல்லி ஆண்டவனை எம்பெருமாளே மகாமுனியப்பா நல்லா வச்சிருப்பான்.
ஆஹா, கொஞ்சம் உப்பு பத்தலை.
ஆ.
கேட்டுக்கா.
நீ போட்டுக்க, எனக்கு வேண்டாம், இதே போதும்.
எனக்கெல்லாம் சரி.
நான் கொஞ்சம் சப்பு தண்ணி தான். கருவாடுகள் நல்லா தான் இருக்குதுப்பா. என்ன மோசம்? இதில் வருத்தம் பண்ணி போடுறாங்க. இதுக்கு ரெண்டு சோறு, இந்த கருவாட்டு வாசத்துக்கு ரெண்டு வாட்டு சோறு திங்கலாம். நானாக்கிட்டு நானே சொல்லக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. சேப்பா எப்படி இருக்குது? கொஞ்சம் பொடி போட்டிருந்தா காரம் வந்துருக்குமாப்பா. இப்போ கொஞ்சம் ருசியாக இருக்குது பாரு. ம், ஆமாம், அப்படியா? நல்லா குழப்பி அடி வைக்கப்பா.
ம்.
ஆமாம், பொழுதுக்கும் பசிக்கவே கூடாது.
ம்.
என்ன
ம்.
நல்லா இருக்குது, நல்லா இல்லையா?
ம்.
சும்மா சொல்லாத. முத்தான இப்படி பண்ணுறா அப்படி அங்கே
ம்.
உன் கருவாட்டு தின்னாப்பா. ம். ம். சோறு வேணும் போட்டுக்கோ.
ம்.
நான் ஒரு நம்பர் ரெண்டு வாட்டி சோறு நீங்கள் பண்ணிக்கலாம்.
ம்.
ம் ம்.
ம்.
இதுக்கு மேலே என்ன, நான் பெரிய ஒரு கைப்பக்குவம் தான்.
ம்.
இன்னும் அன்போட ஆசையாக சமைக்கும்போது ஏதா இருந்தாலும் ருசி வந்துடுது. என்ன இதுக்கு மேலே தான் இந்த பொடியெல்லாம் பண்ணிடுதான். அப்படி. ம். இன்னும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டிருந்தா கொஞ்சம் வேறு மாதிரி ருசி வந்திருக்கு.
ம்.
இந்த மொட்டைக்கோசுக்கு
ம்.
கொஞ்சம் ஒரு விதமாக இருக்குன்னு வைங்களேன். அவ்வளவுதான். 4 வாய் சோறு உள்ள போயிட்டு போதுங்களா?
ம்.
ம். நானும் என்னமோ சொன்னாங்க, பசிதான் என்ன, ஒரு மனுஷனோட பசிதான் உணவோட ருசியை தீர்மானிக்குதான்.
ம்.
என்ன புளியாப்புக்காரனுக்கு நீ எதை கொடுத்தாலுமே இதெல்லாம் பிடிக்குதும்பா. பசிதான் வந்து ஒரு உணவோட ருசியை தீர்மானிக்குதுங்கிறான் ஒருத்தன்.
சோறு போட்டுக்கோ குப்பா.
போதும்.
என்ன போதும்? வெங்காயம் போதும்.
ஆ, போதும்ண்ணா.
ஓ சரியா?
போதும் போதும்.
இல்லை கம்முனு இன்னொரு கரண்டி போட்டு சாப்பிடு, குழம்பு எடுத்து ஊற்றி சாப்பிடு.
ம்.
இந்த போதுங்கிற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது.
ம் போதும்.
ம்.
ம்.
அது இன்னொன்று சொல்கிறேன் பாரு, மனுஷன் போது எனக்கு போது, எனக்கு நீ வேண்டாம், இதுவே போது அப்படின்னு சொல்கிறது சோத்தை மட்டும்தான்.
ம். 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 வேண்டாம். ம்.
எல்லாமே பத்துலாம்பா.
ம்.
பணம் கொடுத்தா பத்துலாம்பா, காசு கொடுத்தா பத்துலாம்பா, சொத்தை கொடுத்தா பத்துலாம்பா, பொண்டாட்டி கொடுத்தா பத்துலாம்பா, இன்னும் 4 பொண்டாட்டி வேணும்பா, எல்லாமே பத்துலாம்பா.
ம். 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 ம்.
சோத்தை மட்டும்தான் போதும் போதும் அப்படின்பா. ம். அதாவது காயோட பெனஞ்சு அடிச்சா பாட்டான்.
ம்.
ம். சோறு போட்டுக்கியா?
ம். போதும்.
ஆ உங்காரு
ம். ம்.
கோபம் வந்துடும் எனக்கு. மரியாதையாக 2 கரண்டி போட்டு அந்த குழம்பு ஊற்றணும்.
ம், சாப்பிடு. ம், சாப்பிடு.
நான் சாப்பிட்டு தான் இருக்கிறேன், நீ சாப்பிடு கொஞ்சம். உங்கள் சோறு போட்டுக்கியா? இதாய்யா இல்லையா? அது என்ன நான் 4 கரண்டி தான் போட்டேன்.
போதும், தின்ன முடியாது.
ஆ நீ கொஞ்சம் போட்டுக்கோ குப்பா.
ம். ம்.
நோ சொன்ன கேளுண்ணா, இன்னும் 2 கரண்டி போட்டு தின்னுண்ணா.
வேண்டாம் சாமியோ.
ஓ நாளைக்கு ஒன்று மாட்டி உனக்கு போட்டு வச்சுட்டு போங்களே, போடையா? அது என்ன திங்களாம் போடு.
தின்ன முடியாது சாமி.
இல்லை போடு, 2 கரண்டி போடு, மோந்து போடு.
தின்ன முடியாது.
போடு போடு, ஏன்னா அது கையில் வராதா?
ம்.
போடு, சொல்லி போடு. இப்படியே மறந்துடாத, நாய்க்கு சோறு வச்சுடு.
ஆ.
ஆ பாவம், நம்மளுக்கு காவ காத்துற தெய்வம்.
ம்.
நேற்று கால் கடிவே வளர்த்துட்டு இருந்தது.
ஆ.
போய் போட்டுன்னு இருங்கடா, வாரேன் உங்களுக்கு வாயை புழக்காதீங்க.
ஆ, போதும்.
போதுமா உனக்கு?
சாறு ஊற்றிடு.
விஜய் ஊற்று வா. நான் எங்கிட்ட 4 கையாக இருக்குது.
ஆ.
நீ எனக்கு ஊற்றணும்.
நூற்றானா கொஞ்சம். ஆ.
ஊற்றி தின்னாயா? நான் எந்த கையிலேயே ஊற்றுறேன்? அந்த கருவாட்டெல்லாம் பறிச்சு போடு. அந்த காயெல்லாம் என்ன பண்ணுது?
அது ம்.
வெறிஞ்சா தோத்தையா? அந்த காயை பறிச்சு போடையா?
காய் இருக்கட்டும், அப்புறம் இன்னொரு
என்ன அப்புறம் கொண்டு கொண்டு இருக்க திங்கிற நீ?
இன்னொரு போதும் போதும். இன்னொரு அப்புறம் வேணுமல்ல. ம்.
சரி இன்னொரு வச்சுக்கோ.
ம்.
மேலஞ்சாடி உப்பு போடாத, அப்படியே சாப்பிட்டு பாரு. அப்படியே பாட்டம் பாரு.
நான் சாப்பிட்டு நீ தான் உப்பு வேண்டான்ற.
எனக்கு வேண்டாம், நீ வேணா போட்டு. அடே அப்பா எம்பெருமாளே மகாமுனி அப்பா.
ஐயா ஐயா ஐயா.
ம்.
மண்ணில் வைக்காத பாவம். ரெண்டு நாய்க்கு ரெண்டு தட்டம் வைப்பியா? ஒரே தட்டில் வச்சு ரெண்டு சண்டை போட்டுக்க முடியல. இருங்கடா இருங்கடா, பிணைஞ்சு வை பிணைஞ்சு வை பாவம். கருவாட்டோடு போடையா, எரிஞ்சோத்து போடாதய்யா பாவம் ஐயா.
நல்லா இருக்காது.
கருவாடுக்குதான் திங்கிட்டு திங்கிட்டு.
அந்த நாய்க்கு
அந்த சோறு பத்துமாய்யா? பாட்டம் பாரு பா. ஏன் பாட்டா நீ திங்க மாட்டியா? வை வை அதுக்கு வை திங்கிட்டு.
நம்ம வச்சா தின்னாது போதும்.
ஆ ஐயோ, மண்ணுக்குள்ள வச்சது எப்படி உனக்கு?
நம்ம வச்ச
மண்ணுக்குள்ள போட்டா திம்பியா நீ?
இல்லை, அதுக்கப்புறம் அங்கே வாட்டில் இருக்குதல்ல.
ஆ ஆ
வட்டல பாருங்க, நாம தின்ற வட்டல வைக்கிறோம்.
தின்றா தின்றா, சாப்பிட்டு சாப்பிட்டு பாரு. போய் தண்ணி குடிச்சுக்கோ. அவத்துல ஒன்றும் கொஞ்சம் நாம் திங்கிற போது நம்மளை ஆண்டவன் நம்மளுக்கு மட்டுமா வடி இழக்கிறான்?
கழுவிட்டு போக.
சகல ஜீவராசிக்கும் சேர்த்தானே வடி இழக்கிறான். 6 அடி உள்ள நாம 5 அடி ஜீவனை பசியோடு வச்சுட்டு நாம் இங்கே தின்னக்கூடாதையா, பாபம் அது.